ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மீனராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ணக்கூடிய யோக பலனை தரக்கூடிய கிரகங்கள், பிரதிகூலமாக அவயோகங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள், அதற்கான தீர்வுகள், உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவையெல்லாம் இப்போது உங்களுக்கு தெரிய வரப்போகிறது. முதல்ல அனுகூலமான யோக பலனை தரக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து தெரியாத வழியில், நீங்கள் எதிர்பாராத வழியிலிருந்து ஒரு நன்மை நடக்கப் போகிறது. பை லக், அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டம்னா என்னன்னா திருஷ்டி, திருஷ்டம்னா பார்க்கக்கூடியது, தெரிந்தது, எதிர்பார்த்தது. அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால் எதிர்பாராதது, தெரியாதது, பார்க்க முடியாதது. அந்த வகையில் ஒரு நன்மை நடக்குங்க. அப்போ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல விஷயம் வந்து இந்த மாதத்தில், நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டால் அஷ்டமஸ்தானத்திலிருந்து இது கிடைக்கும். அஷ்டமஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடம். எட்டாம் இடம்னால பெரும்பாலும் நெகட்டிவான விஷயங்களை தான் சொல்லிகிட்டே வருவோம். நான் இப்போ சொல்ல விரும்பலை, வேண்டாம். ஏன்னா முதல்ல இப்போ தான் பாசிட்டிவாக நல்ல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா புதையலுங்க. ஒருத்தருக்கு வந்து புதையல் கிடைக்குதுன்னா எட்டாம் இட தொடர்பு இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, புதையல் எடுக்க போகும்போது உயிராபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அது காவு கேட்கும், பலி வாங்கும் அப்படின்லாம் கூட நீங்கள் திரைப்படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அப்படிலாம் செய்து புதையல் எடுக்கணும்னு போகிறவங்கெல்லாம் கட்டாயம் தண்டனை அனுபவிப்பாங்க, பாபத்தை சுமப்பாங்க. அப்படி க அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். புதையலை பூதம் காக்கும், புதையலை நாகம் காக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்கல்ல. அப்போது ஒருத்தர் புதையல்னால அந்த இடத்துல ஒரு உயிராபத்து இருக்குல்ல, அதான் அந்த எட்டாம் இடம். அதனால் எட்டாம் இடத்துல நிறைய கெடுபலன்லாம் சொல்லலை, இது இதை மட்டும் தொடர்பு வர்றதுனால சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் புதையல் கிடைக்கக்கூடிய யோகம், அதாவது அதிர்ஷ்ட பரிசு. அப்போ நிறைய போய் லாட்ரி வாங்கலாமா, கேசினோக்கு போகலாமா அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நான் சொல்லலை. இப்போ வேலையில் நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதாவது நீங்கள் ப்ரொமோஷன் வேணும்னு ஆசை இருக்கலாம், கிடைக்கும்ட்டுலாம் நீங்கள் நம்பியே இருக்க மாட்டீங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி, அதுக்கான ஒரு லிஸ்ட்டு கிரியேட் பண்ணுவாங்கல்ல, ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல லிஸ்ட்டு, அதில் உங்கள் பேர்லாம் இருக்காது, அல்லது இருக்குன்றதே உங்களுக்கு தெரியாது. நீங்களே நினச்சிப்பீங்க அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் சில பேருக்கு திருமணம் நடக்கும். சில பேருக்கெல்லாம் திருமணம் பார்க்கும்போது அப்படி இருக்கும். அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னால், ஒரு ஒருத்தருக்கு வந்து பொண்ணு கிடைக்குதுன்னா அந்த பொண்ணு வந்து அப்படி லட்சணமாக இருப்பாங்க, சாமுத்திரியா லட்சணத்தோடு ஒரு கதாநாயகி போல் இருப்பாங்க, அவ்வளோ வசதியான குடும்பமாக இருப்பாங்க. ஆனால் இவர் பார்க்கும்போது என்னடா இது இப்படி பொண்ணு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய இடத்துல நடக்கும். ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் கலத்திர பாவம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும், அவருடைய பூர்வ ஜென்ம பயன் அது. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு இவருக்கு கொடுக்கணும்னு தோணும். இவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வாழ்ந்து அவங்க அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கொடுத்ததுக்காக அவங்க நன்றி கடனாக இல்லை வந்து எனக்கு கொடுத்தது கரெக்ட் தான் காமிக்கிற மாதிரி இவர் வந்து லைஃப் வாழ்ந்து காமிப்பார். அதுபோல் சில இடத்துல வந்து பையன் அப்படி இருப்பான், அவ்வளோ ஸ்மார்ட்டாக பெரிய ஒரு ரிச்சாக நல்லா இருப்பான், பொண்ணு வந்து சர்வ சாதாரணமாக இருப்பாங்க. அப்போ எது எதனால சொல்கிறோன்னா, ஒருத்தருக்கு வந்து ஏழாம் பாவத்தோடு எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டா ஃபெயிலியர்னு அர்த்தம். ஆனால் அது நல்ல முறையில் தொடர்பு கொண்டதுன்னா இது போல் அதிர்ஷ்டமாக அவருக்கு வந்து வாழ்க்கை துணை வரும். ஒரு மகாராணி வந்து வாய்க்க போறா உனக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு ஒரு மகாராணி வரப்போறா அப்படின்னு சொல்லி இந்த குடுகுடுப்பக்காரன்னா சொல்லுவாங்கல்ல, அது போல் பலனை சொல்கிற மாதிரியே ஜாதகங்கள்லாம் இருக்கும். அந்த அம்சம் இப்போ மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. என்னங்க நீங்கள், அதாவது ஜென்ம சனி நடக்குது இந்த காலகட்டத்தில் வந்து பன்னிரெண்டில் ராகு இருந்து நிறைய செலவாயிட்டு இருக்கிறது. சூரியன் வந்து ஏழுலேருந்து இப்போ எட்டில் வந்து நீச்சமாக இருக்கார், நிறைய விரோதம் சண்டைலாம் வருது. இப்போ போய் இவ்வளோ சிறப்பாக சொல்கிறீங்களேன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இப்போ உங்களுக்கு இந்த பலன் இருக்குது. அதாவது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த மாதத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. எது எதெல்லாம் இருக்குது? வேலையில் முன்னேற்றம், இது போல் ஒரு பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறது, பொண்ணுக்கு பையன் கிடைக்கிறது, அதிர்ஷ்டவசம், அதிர்ஷ்டம்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கிடைக்கிறது. அப்புறம் பூர்வீக சொத்து, நிறைய பேருக்கு வந்து பூர்வீக சொத்து சம்பந்தமாக பல காலமாக முயற்சி இருக்கும். அது பேச்சுவார்த்தை நடக்கும், போவாங்க, எல்லாம் சேர்ந்து பேசுவாங்க, எங்கேயாவது ஒரு பஞ்சாயத்து ஆகிடும் வந்துடுவாங்க, கேஸ்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கும். யாரோ ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி வந்து அதை அனுபவிச்சுட்டு இருப்பார் அப்படிலாம் இருக்கும். இப்போது அந்த பூர்வீக சொத்து திடீர்னு எல்லாம் டக்கு டக்குன்னு பேசி ஃபைனலைஸ் ஆகி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். முக்கியமான நபர் ஒருத்தர் வந்து டக்குன்னு வெளிநாடு போக வேண்டியதாக இருக்கும். அதனால் உடனே கூப்பிட்டு அவர் வந்து ஓகே சைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அது போல் ஒரு விஷயம் கூட உங்களுக்கு நடக்கும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தம்பதிகளில் ஒருத்தர் மீன ராசியில் இருந்தால் ரொம்ப காலமாக புத்திர பேர் தடையாயிட்டு இருந்தால் திடீர்னு கிடைக்கிறதுக்கான ஒரு அம்சமானது இருக்கிறது. இது வந்து எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார், அதனால் அந்த பாவத்திலே சூரியன் இருக்கார். ரெண்டு பேரும் அப்படியே ஒன்பதாம் பாவத்துக்கு போக போகிறாங்க, குருவுடைய பார்வையை பெறுவாங்க. அதனால் குரு வந்து நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டமத்தில் இருக்க வேண்டிய ஒருத்தர் வந்து திடீர்னு அஞ்சாம் இடத்துக்கு வந்து அப்புறம் நாலாம் இடத்துக்கு போகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த புத்திர சந்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்புறம் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பாக்யஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று குருவுடைய தொடர்பு பார்வையும் பெறுகிறார். சுக்கிரனும் வந்து அவரோடு சேரப்போகின்றார். அதனால அந்த பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த அதிர்ஷ்டவசமாக ஒரு நல்ல பலனை நீங்கள் அடைய போறீங்க. இது வந்து நவம்பர் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது என்னங்க அப்படின்னு கேட்டால் இருக்குது. மீன ராசி அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசியாதிபதி குரு வந்து இப்போ உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது. அப்போ ராசியாதிபதி உச்சமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, உங்களுக்கு நம்ம மேற் சொன்ன பலன்களில் எது நடந்தாலும் ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து அப்படியே நீங்கள் தனியாக வச்சிடணும். இதில் பண வரவு, ப்ரொமோஷன், அதன் மூலமாக வரக்கூடிய பணம், சொத்து வருதுல, அதிலெல்லாம் கல்யாண விஷயத்தில் இதை எடுத்துக்க முடியாது. கல்யாணத்துக்கு நிறைய பேரை கூப்பிட்டு நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம், நிறைய பேருக்கு போஜனம் சாப்பாடு போடுறோம், அதிலே நமக்கு ஒரு புண்ணியம் கிடச்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பணம் வந்து சேரும்போது அதிர்ஷ்டவசமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக எதிர்பாராமல் உங்களுக்கு பெரும் பொருள் வருது அல்லது ஓரளவுக்கு பொருள் வருதுன்னா அதுலேருந்து கொஞ்சம் பத்து பர்சன்டாச்சும் குறைஞ்சபட்சம் எடுத்து தர்ம காரியத்தில் ஈடுபடுத்துங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல பலன் தொடர்ச்சியாக கிடைக்கும். ஏதோ தெரிந்து தெரியாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் உங்கள் மீது இருந்தாலும், ஜாதகத்தில் தோஷம் இருந்தாலும் அதெல்லாம் அதில் போயிடும், நிவர்த்தி ஆகிடும். அதனால் அதை நீங்கள் செய்யுங்க. அதன் பிறகு குழந்தைங்க சம்மந்தமாக குழந்தைங்களை பார்த்தாலே நீங்கள் வந்து பரவசப்படுறது, சந்தோஷப்படுறது அப்படின்ற விஷயத்த செய்யுங்க. குழந்தைங்க தப்பு பண்ணால் தண்டிக்கிறதை மட்டும் இந்த மாதத்தில் கட்டாயம் செய்யாங்க. சரி, பெரும்பாலும் செய்யாதீங்க. இந்த மாதத்தில் அறவே வந்து அதை செய்யாதீங்க. அப்புறம் பிறர் தவறு செய்யும்போது அதை பற்றி பேசாதீங்க. பிறர் என்ன தவறெல்லாம் செய்கிறாங்களோ அதை பற்றி லிஸ்ட்டு போட்டு அதை பற்றி பேசுறது, அதை மட்டும் நீங்கள் ஏற்கனவே பண்ண மாட்டீங்க. இப்போ பண்ணுறதுக்கான ஒரு டெம்ப்ட், அந்த டெம்டேஷன் ஆகும், உங்களுக்கு தூண்டப்படுவீங்க. அதை மட்டும் செய்ய, பிறருடைய குறைகளை தவறுகளை பேச வேண்டாம். அந்த பார்க்க பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு இருக்குல்ல மூணு குரங்கு பொம்மைகள், அதுபோல் நீங்கள் பிறர் தவறுகளை பார்க்கக்கூடாது. இதுதான் நீங்கள் தவிர்க்க வேண்டியது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பாராததை விட அதிக ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் ஸ்வர்ண தானம் பண்ணுங்க. தங்கத்தை தானமாக கொடுக்கறது, அதாவது எவ்வளோ முடியுமோ அதை வந்து கொடுக்கறது, இது ஒன்றாக வச்சுக்கலாம். ரெண்டாவது, குதிரை முகம் இருக்கக்கூடிய சுவாமி, குதிரையில் இருக்கக்கூடிய சுவாமி, இவரை பாருங்கள் முடியும் போதெல்லாம். நவம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும்.